Hello viewers, welcome to Sri Ambika's Kitchen. இன்றைக்கி நம்ம க்ரீன் புலாவ் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இது செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவும் பிடிக்கும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், கேரட்டு, தக்காளி கொஞ்சம் பாதி அளவு எடுத்துக்கலாம். ஒரு கப் பாசுமதி அரிசி ஊற வச்சு எடுத்துருக்கோம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கணும். கொத்தமல்லி புதினா நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். இந்த மாதிரி இப்போ குக்கரில் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். ரெட் சில்லி பவுடர் எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதில் கலந்துக்கிறோம். ஒரு கப் பாசுமதி அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி. தண்ணி நல்லா கொதி வந்தோடனே நம்ம ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை இதோட சேர்த்துக்கிறோம். கேரட்டும் அதில் போட்டுக்கிறோம். தண்ணியும் அரிசியும் சேர்ந்து வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு குக்கரை மூடி ஒரு டென் மினிட்ஸ் சிம்லையே வச்சுக்கிறோம். இப்போ சூப்பரான pulao ready. Thank you for வாட்சிங் and please subscribe.